இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர்கள் அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக மூன்று ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு எட்டாம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். மிதுன ராசிக்கு ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சி. ஸோ இந்த guru peyarchi ரொம்ப டீட்டெயில்டாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக நான் விளக்கம் எழுதிட்டு வந்திருக்கேன். இந்த முறை வித்தியாசமாக, இது வரைக்கும் ஒரு ராசிக்கான பொது விளக்கமாக கொடுத்தோம். இந்த முறை கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு நட்சத்திரத்துக்கு டீட்டெயில்டாக தனியாக, இன்னொரு நட்சத்திரத்துக்கு டீட்டெயில்டாக தனியான மூணு வெரைட்டி எழுதிட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது விரய குருவா உங்கள் ராசிக்கு இதுவரை பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு விரய குருவாக வந்திருக்காரு. ஸோ மிதுன ராசியில் முதல் நட்சத்திரம் மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அதே போல் புனர்பூசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய மிதுனராசி அன்பர்களுக்கான காணொளி. முதல்ல நம்ம பார்க்க போகின்ற நட்சத்திரம் மிதுன ரா மிருகசீரிடம் மூன்று நான்கு. ஸோ இது செவ்வாய் புதன், புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும். இதெல்லாம் இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் சேர்க்கைனால அண்ணந்தம்பிகளுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு இயற்கையாகவே இருக்கும், விளையாட்டு வீரர்களாக இருப்பாங்க. அறுபது பாகை முதல் அறுபத்தாறு பாகை வரை புதன் செவ்வாய் காரகத்தன்மையுடன் செயல்படக்கூடிய இந்த மிதுனராசி மிருகசீரிட நட்சத்திரர்களுக்கு இந்த guru peyarchi மூலம் மேலும் பலம் புகழ் கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் சில குழப்பமான நிலைப்பாடுகள் தென்பாட்டாலும் அடுத்த ஓராண்டிற்கான சுமயோ சமயோசித்த புத்தி செயல்பாடு காரணமாக அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்ப கௌரவம் பேணி காத்து வருவீர்கள். குடும்பத்தில் ஆடம்பர செலவுகள் வீண் விரயங்கள் உண்டாகும். உங்களின் புகழுக்கு பங்கம் ஏற்படக்கூடிய நினைப்பவர்கள் ஏராளம். அவர்கள் எண்ணமே ஈடேறாது. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். குருவருள் திருவருள் என்றாலும் உங்களது ராசி வித்யாவினுடைய சரஸ்வதியினுடைய கடாட்சமான புதன் தாய் கல்வி வியாபாரத்தை வீடு மனை வண்டி வாகனத்தை பார்வைகின்ற குரு பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் வாங்க முடியும். தாய் வழி உறவுகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். தாய் வழியிலே வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
குருவின் பார்வை ருண ரோக அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதால், ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வையிடுவதால் திடீரென மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமை ஏற்படும். அத்தியாவசிய தேவைக்காக தனிமையில் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்று மன வருத்தம் கொள்வது தேவையற்றது. காலதாமதமாகவும் ஏற்படும் செயல்களால் ஒரு சில ஆதாயங்கள் உண்டாகலாம். நண்பர்கள் உறவினர்களிடம் முன்னெச்சரிக்கையுடன் பேசி பழகுவது நல்லது. பாக்கியஸ்தானம் ஜீவனஸ்தானம் பார்ப்பதில் வெற்றிகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தன் நலனை காட்டிலும் தன் குடும்ப நலனுக்காக, கணவருக்காக, குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரும். நீங்கள் எடுத்து கூறும் ஒவ்வொரு கருத்துக்களும் பின்னாடி நீ சொன்னதுதான்ப்பா கரெக்டு அப்படி என்று வீட்டில் மெச்சக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அறிவு டெவலப் ஆகும். உன் முன்கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதன் மூலமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். மிருகசீரிடம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கோபம், முரட்டுத்தனம், விளையாட்டுத்தனம் இவைகளை கட்டுப்படுத்தி கொண்டு கல்விக்கு முக்கியத்துவம் அறிந்து கவனமுடன் பயின்றால் வெற்றி நிச்சயம். நண்பர்களுடன் நண்பர்களுக்காக உங்கள் தகுதிக்கு மீறிய விரைவுகளை செய்வது தப்பு. வீட்டில் தான் பணத்தை வாங்கி நண்பர்களுக்காக கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. அரசியல் பொறுத்த வரைக்கும் முகஸ்துதிக்கு கட்டுப்படாமல் உங்கள் நிலை புரிந்து அறிந்து கொண்டு முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நலம். மற்றவர்களின் தூண்டுதலுக்கு ஆளானால் அரசியலில் தேவையில்லாத அடுத்தவன் சொல்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா பிரச்சனையாகி போயிடும். திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில், அதாவது அறுபத்தி ஆறு டிகிரி நாற்பது செகண்ட் முதல் எண்பது டிகிரி வரை மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் ராகு சேர்க்கை. இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுடைய நண்பர்கள்லாம் ரொம்ப ஆடம்பரம் வாய்ந்த நண்பர்களாகவும் பெரிய நண்பர்களாகவும் இவர்கள் அமைவார்கள். மகாவிஷ்ணு குணங்களை போன்று நீங்கள் எப்போதும் மிகச்சிறந்த உன்னத அறிவு பெற்றவர்கள். நீங்கள் இந்த அடுத்த ஓராண்டு காலம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மீனராசியை சனி பகவான் அங்கிருந்து பன்னிரெண்டாம் இடமான என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பதால், ஸோ ப ஜீவனஸ்தானத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலுக்கு சில விரயங்கள் செய்ய வேண்டி வரும். தேவைகள் அதிகரிக்கும், ஆடம்பரம் பெருகும், விரயங்கள் கூடுதலாக இருக்கும். பொருளாதாரம் எவ்வளவு வழிகளில் வந்தாலும் அதே அளவில் கரைந்து போயிடும். ஸோ உப்பு தண்ணியில் கொட்டினா எப்படி கரைஞ்சி போயிடுமோ அந்த மாதிரி வரக்கூடிய பணம்லாம் செலவு பொருளாதாரம் இந்த பிஸ்னஸ்க்கே போட்டுக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் சிக்கனப்படுத்தி வைங்க. கொடுக்கல் வாங்கல் மூலமாக தேவையில்லாத பிரச்சனை வரும். எவன் கேட்டாங்க யார் காசு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே அடுத்தவர்களின் தடை தலை தலையீடுகள் இன்றி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் நெருக்கடி, பணிச்சுமை, இடம் மாறுதல் திகழும். வியாபாரத்தில் அதிகப்படியான கவனம் கவனம் செலுத்திட வேண்டும். தொழில் போட்டிகள் உருவாகும். நீங்கள் என்ன தொழில் செய்கின்றீர்களோ அதே தொழில் அதே ஏரியாவில் இன்னொருத்தன் கடை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. நிர்வாகத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அலட்சியம் இல்லாமை, கோபத்தை அதிகரிக்க அதிகரிக்கமாக விடாமல் பொறுமையை கையாள வேண்டும். எந்த ஒரு பேச்சையும் அடுத்தவங்க கிட்ட கோசிப்ஸ் பேசக்கூடாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்தரம் கொண்டவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனத்தை சிதற விடுவதால் கல்வித்தரம் குறைந்துவிடும், ஜாக்கிரதையாக இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிலும் எல்லோரிடத்திலும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மற்றவர்கள் சொல்லக்கூடிய சொல்லை இன்னொருத்தங்கிட்ட அதை உண்மைன்னு நம்பி அப்படியே அதை நீங்கள் கோசிப்ஸ் பேசாதீங்க.
புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில், அதாவது எண்பது டிகிரி முதல் தொண்ணூறு டிகிரி வரை மிதுனராசியில் இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் குரு சேர்க்கை இருக்கும். இது மாபெரும் அதிர்ஷ்டத்தை தரும். கல்விக்கு அதிபதி. அதனால் புனர்பூசத்தில் பிறந்தவங்களாம் நல்லா படிப்பீங்க, கிளாஸ்லேயே ஒரு நல்ல மார்க் எடுப்பீங்க. ஒரு உரையில் இரண்டு கத்தி என்பார்கள், அதுபோல தாங்கள் தங்களின் மன சிந்தனைகள் செயல்படும் ஆற்றல் திறமை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எறும்பை காட்டிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மற்றவர்களின் மன எண்ண ஓட்டத்தை மிக துல்லியமாக கவ எடை போடக்கூடிய நபர்கள் நீங்கள். சமயோசிதமாக நடந்து கொள்வீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் தலை சிறந்த வல்லுநராக காணப்படுவீர்கள். உற்றார் உறவினர்களுடைய மனக்கசப்பு ஏற்படும் தருணம் இது. சகோதர வழிகளில் செலவுகள் ஏற்படும். சுகஸ்தானம், மாதுருஸ்தானம், வியாபாரஸ்தானம், வித்யாஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, மனை போன்ற வகையில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இந்த அடுத்த ஓராண்டு காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலில் மட்டும் கொஞ்சம் எதிரி ஸ்தானம், வேலை செய்கிற இடத்துல எதிரிகளை வளர்த்துக்கூடாது. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் வழியில் திருமண செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமில் வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் தான் நினைத்ததை மட்டுமே செய்து சாதித்து சாதித்து வருவீர்கள். குடும்பத்திலும் உத்தியோகத்திலும் பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். நிதி நிலைமை பற்றாக்குறை, ஆடம்பரங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பீர்கள். பிள்ளைகளுக்காக வாதாடுவீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது புனர்பூச நட்சத்திர மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கவனமுடன் பயில்வது நல்லது. நம்பிக்கை வைத்து முயன்றால் பெரிய தேர்வுகளிலும் வெற்றிகள் பெறலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான பொறுமை தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு மற்றவர்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் அதை எதிர்த்து விமர்சனம் செய்யாமல் அமைதியாக கடப்பது நல்லது. ஸோ பொதுவாக மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று ஒரு நெய் விளக்கு ஈவினிங் டைமில் ஏற்றி வாருங்கள். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். மிதுனராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், அதே மாதிரி மிருகசீரிடம், அதே போல் திருவாதிரை, எந்த நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன கோயிலுக்கு போகிறது நல்லது என்பதை டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய டெலிகிராம் balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு டெலிகிராமோட லிங்க் இருக்குது, அதில் போட்டிருக்கேன். வாய்ப்புள்ளவர்கள் அதில் லிங்க் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, இலவசமாக இருக்கும். என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய ஜோதிட கட்டுரைகள்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி இருக்குது. நீங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ணி என்னுடைய ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.